காலை செய்திகளோடு PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்திய தேசிய காங்கிரஸ் நமது இந்திய திருநாட்டின் முன்னாள் பாரத பிரதமர் அமரர் திரு ராஜீவ்காந்தி அவர்களின் முப்பத்தி நாலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவர் திரு எஸ். உதயகுமார் அவர்கள் இன்று சிறப்பான செய்திகளோடு நம்முடைய சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் மற்றும் ஜி எஸ் நாகரத்தினம் பிசிசி அவர்கள், மாவட்ட தலைவர் சி பஞ்சாட்சரம் அவர்கள் வழிகாட்டுதல் படி எஸ். உதயகுமார் முன்னாள் துணை சேர்மன் அவர்கள் அன்வர்திகான்பேட்டையில் உள்ள பகுதியில் திரு ராஜீவ்காந்தி அவருடைய திருவுருவப்படத்தை பூ அலங்காரம் செய்து வைத்து பூ தூவி அவருக்கு சிறப்பு மரியாதை செய்து வணங்கி மகிழ்ந்தார். மேலும் அவருடன் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், குறிப்பாக அரக்கோண தொகுதி செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள், சோளிங்கர் தொகுதி செயலாளர் திரு ராஜா அவர்கள் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து எஸ். உதயகுமார் அவர்கள் அமரர் ராஜீவ்காந்தி திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வணங்கினார். செய்திக்காக ஈஸ்வரன்.